இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலோடு ஒப்பிடுகின்ற போது அந்த நேரத்தில் அந்த தீர்மானம் எடுக்கின்ற ஒரு நிலைப்பாடானது சிறுபான்மை சமூகங்களை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக முஸ்லீம் கட்சிகளும் சரி தமிழ் கட்சிகளும் சரி, ஒரு நின்று நிதானித்து யோசித்து ஒரு முடிவினை எடுத்தார்கள். இம்முறை ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கான முனைப்பிலேயே sri lanka முஸ்லீம் காங்கிரஸ் முதலாவதாக சஜித் பிரேமதாஸ் அவர்களோடு இணைந்தது, அவரை முன்மொழிந்தது. மிக முன்னின்று sri lanka முஸ்லீம் காங்கிரஸ் அவருக்கு ஆதரவை வழங்கியிருக்கிறது. இந்த தீர்மானத்தின் பின்னணியில் இந்த தீர்மானத்துக்காக நீங்கள் கூறும் நியாயம் என்ன?
நீங்கள் சொன்னது மாதிரி ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டைய தேர்தல் அன்று பதவியில் இருந்த மிக ஜனரஞ்சகமான ஜனாதிபதி என்று அறியப்பட்ட மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய பதவிக்காலத்தை பதவிக்காலத்தில் ரெண்டு வருடங்களை தியாகம் செய்து முன்கூட்டியே ஒரு தேர்தலை வரவழைத்திருந்த ஒரு கட்டம். அந்த கட்டத்தில் அவருடைய ஆட்சியின் முக்கியஸ்தர்கள் எல்லோரும் சரியான ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் அல்லது சரியான கணிப்பீடுகளை கவனத்தில் எடுக்காமல் அவ்வாறான ஒரு எதேச்சையான முடிவை எடுத்திருக்க மாட்டார்கள் என்று எல்லோரும் நம்பினார்கள். அந்த பின்னணியில் sri lanka முஸ்லிம் காங்கிரஸும் அந்த அரசாங்கத்தின் பங்காளியாக நிர்பந்த அடிப்படையில் இருந்தாக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்த ஒரு கட்சி. அந்த அடிப்படையில் ஒரு தேர்தல் வருகின்ற போது நாங்கள் ஆதரவு தெரிவிப்பது சம்பந்தமான விவகாரங்களிலே கொஞ்சம் நிதானித்து ஏற்பட போகின்ற எல்லா விளைவுகளையும் பற்றி சிந்தித்து முடிவெடுக்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருந்தது. அது ஒரு புறத்தில் இருக்கத்தக்கதாக, மறுபுறத்தில் அந்த ஆட்சியில் இணைந்து கொள்வதற்கு நாங்கள் எடுத்த தீர்மானம் கூட கட்சிக்குள்ளே பிளவுகள் வந்துவிடக்கூடாது என்ற அடிப்படையில் கட்சியிலிருந்து யாரையும் காவு கொள்வதற்கு நாங்களாக இடமளித்த இடமளித்து அதனால் கட்சி இருகூறாக பிரிந்துவிடும் என்கிற அபாயத்தில் இருந்து காப்பாற்றிக் கொள்வதற்கு எடுத்த ஒரு தற்காப்பு முயற்சி தான் அந்த அரசாங்கத்தில் நாங்கள் சேர்ந்தது என்பது குறித்து எல்லோருக்கும் தெளிவு இருக்கிறது. அந்த அடிப்படையில் சேர்ந்ததே கட்சியை பாதுகாத்துக் கொள்வதற்கு அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் ஆதரவுக்கு எடுக்கின்ற முடிவும் மீண்டும் அதே ஆபத்தை எங்களுக்கு கொண்டு வந்து விடக்கூடாது என்ற காரணத்தினால் மிக பக்குவமாக கட்சியில் இருக்கிற எல்லோரும் யாரும் ஒருவரைத்தானும் காவு கொள்வதற்கு இடம் கொடுக்காமல் நாங்கள் எங்களுடைய தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கொஞ்சம் நிறைய நேரம் எடுத்து எமது என்றால் அன்று நாங்கள் கிழக்கு மாகாணத்தில் ஆட்சியில் இருந்தோம். அதிலும் தனித்து கேட்டு பிறகு ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணி உடனுடைய உடனோடு சேர்ந்து அதனுடைய அமைச்சு பதவிகள் ரெண்டை நாங்கள் வகித்திருந்தோம். எங்களுக்கு முதலமைச்சர் பதவி தருவதான ஒரு உத்தரவாதமும் இருந்தது. ரெண்டு வருடத்திற்கு பிற்பாடு நாங்கள் எடுக்கின்ற முடிவினால் <clears throat> ஜனாதிபதி தேர்தலில் நினையாப்புறமாக தோல்வி ஏற்பட்டால் எங்களுடைய முதலமைச்சர் பதவியும் பறி போய்விடும், அதை எடுப்பதும் சாத்தியமில்லாமல் போய்விடும் என்கிற ஆபத்தும் இருந்தது. இப்படியெல்லாம் பல விஷயங்களை சிந்திக்க வேண்டிய ஒரு கடப்பாடும், அதே நேரம் உறுப்பினர்கள் யாரையும் ஏனென்றால் இருக்கிற நெருக்கடியில் என்ன விலை கொடுத்தாவது இந்த கட்சியை நோவிக்க வேண்டும் என்ற முயற்சியில் கட்டாயமாக இறங்குகிற, ஏனென்றால் அந்த தரப்பைச் சேர்ந்தவர்கள் அரசியல் சதுரங்கத்தில் மிக திறமையாக விளையாடக்கூடியவர்கள்.